இந்த உலகத்திற்கு வந்தார். பிரியமானவர்களே, அவர் நீதிமான்களை அல்ல, பாவிகளை ரட்சிக்கும்படியாக வந்தவர். பிரியமானவர்களே, உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையில ஒப்பு கொடுத்த ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். பிரியமானவர்களே, உங்களுக்காகவே அடிக்கப்பட்டவர். ஆடுகள் ரத்தமோ கோழிகள் ரத்தமோ மிருகஜீவ ரத்தமோ உன் பாவங்கள் நிவர்த்தி ஆகாது. இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் தான் சகல பாவம் நீக்கி சுத்திகரிக்க முடியும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, அவன் சரீரத்துல வியாதிகள், பலவீனங்கள், ஆரோக்கியம் இல்லாத வாழ்க்கை. நீ மனிதன் அன்றாட சம்பாதிக்கிறான், அவனுடைய கையில பொத்தல் பையில போட்டது போல அவனுடைய வாழ்க்கை இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் செய்த பாவம் அல்ல, நம் முன்னோர்கள் செய்த பாவம் தான் நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எல்லா பாவங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே இந்த உலக ரட்சகர். உங்களுடைய பாவங்கள், என்னுடைய பாவம், முன்னோர்கள் செய்த பாவம், அத்தனை பாவங்களையும் கல்வாரி சிலுவையில அவர் எல்லா பாவங்களையும் சிலுவையில ஒப்பு கொடுத்து வெற்றியாய் ஜெயம் சிறந்தார். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் வாழ வைக்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தாருங்க. பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். எல்லா பாவங்களையும் அவர் சிலுவையில வெற்றி சிறந்தார். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் ஆதாமாகிய தேவ சாயலில தேவன் தமது ரூபத்தின்படியாக தமது சாயலாக உருவாக்கப்பட்ட மனிதன் செய்த பாவத்தின் நிமித்தம் இந்த மனுக்குலமே உலகமே பாவத்துல சாபத்துல விழுந்து போனது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்தாருங்க. நீங்க மனுஷன் எதெல்லாம் இழந்து போயிருக்கிறானோ அத்தனையும் அதெல்லாம் பெற்று அவனிடத்துல ஒப்பு அடைக்கும்படியாக வந்தாருங்க. பிரியமானவர்களே, இயேசு சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனா இருக்கிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவர் இல்லாமல் பரலோகம் போக முடியாது என்று வேதத்துல சொல்லப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, இதோ வாசலண்டை கதவை தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனும் என்னோட கூட பிரவேசிப்பான், அவனும் என்னோட கூட பிரவேசிப்பான், அவனும் உன்னோட கூட பிரவேசிப்பான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இது இயேசுனுடைய சத்தம். என் மகளே, என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தருவாயா என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவர் தங்கத்தை கேட்கவில்லை, ஆஸ்தி கேட்கவில்லை, பணத்தை கேட்கவில்லை, தன் உள்ளத்தை தான் கேட்கிறார். பிரியமானவர்களே, அவர் உள்ளத்துல வாசம் செய்ய விரும்புகிறார். பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. இந்த வேத வசனத்தின்படி அங்கங்கே அந்த ஆதாரத்தின்படியாக ஒவ்வொரு அழிவுகளும் வந்து கொண்டிருக்கிறது.
பூகம்பங்களும் அங்கங்கு நிலநடுக்கங்களும் சத்தியவேதத்துல சொல்லப்பட்ட அத்தனை நிறைவேறி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நான் சொல்லுவது கட்டுக்கதை அல்ல, சத்திய வேதாகமம். இது வந்து வரலாறு புத்தகம் அல்ல. இது வந்து பிரியமானவர்களே, ஆயிரம் ஆயிரம் இந்த கூகுள்ல போய் பாத்தீங்கன்னா பாருங்க, பழைய புத்தகம் இது. இந்த புத்தகத்துல இல்ல அத்தனை காரியங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இனி காலம் செல்லாது. பிரியமானவர்களே, சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த சத்தியத்தை விசுவாசிச்சீங்கன்னா நீங்க ஆரோக்கியம் அடைவீங்க. இந்த சத்தியத்தை நம்புனீங்கன்னா உங்க கடன் பிரச்சனைகள் மாறுங்க. இந்த சத்தியத்தை நம்புனீங்கன்னா இப்பொழுதே நீங்கள் விடுதலை ஆவீங்க. படுத்த படுக்கையில இருந்த நீங்க இப்பொழுதே இயேசு உங்களை விடுதலையாக்க வல்லவரா இருக்கிறாருங்க. பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, பெதஸ்தா குளத்துல சொல்லப்பட்ட சத்திய வேதத்துல 38 வருஷமா படுத்திருந்த ஒரு வியாதிஸ்தன் இருக்கிறான். அவனை தூக்கி கொண்டு போகிறது ஒருவரே கிடையாது. ஆனாலும் பாருங்க, இந்த பெதஸ்தா குளத்துல தேவ தூதன் முதல்ல யாரு அந்த கலக்குவாங்களோ, அந்த வியாதிஸ்தன் சுற்றியுள்ள வியாதிஸ்தர் யாரு முதல்ல போவாங்களோ அவங்க தான் விடுதலை ஆவாங்க. 38 வருஷமா தூக்கி கொண்டு போவதற்கு கூட ஒருவரும் கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வழியா போகும் பொழுது அவன் இருதயத்தை பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறாருங்க. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லுகிறார் திமிர்வாதக்காரனை பார்த்து. 38 வருஷமா இருந்த மனிதனை, படுக்க படுக்கையா இருந்த மனிதனை, ஒருவரும் உதவி செய்யாத அந்த வியாதியில படுத்திருந்த மனிதனை, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ, வியாதி சுகமாய் நீங்கிறன்னு சொன்ன உடனே உடனே அவன் எழுந்து நடந்தாங்க. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில முடங்கி இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, படுத்த படுக்கையா இருக்கிறீங்களா, சுகவீனமா இருக்கிறீங்களா, வியாதி பட்டு கிடக்கிறீங்களா, நிமிரக்கூடாதபடி நீங்க கூனியா இருக்கிறீங்களா, இயேசு நிமிர செய்ய வல்லவரா இருக்கிறாருங்க. பிரியமானவர்களே, இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள், அப்பொழுது நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இந்த திருப்பகுதி முழுவதும் ரட்சிக்கப்படுவீர்களாக. ஆமென், ஆமென்.